வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalai எப்பொழுதுனாலும் பதவி இழப்பு ஏற்படலாம். annamalaiக்கு பதிலாக புதிய தலைவராக கட்சி யாரை தேர்ந்தெடுக்க தெரியுமா? இந்த இரண்டு கோணத்தில் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். annamalai தமிழகத்தில் பாஜகவை நிலைநிறுத்தினதில் ரொம்ப குறிப்பாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனித்து பதினோரு சதவீத ஓட்டுகளும் பாஜக கூட்டணி பதினெட்டு சதவீத ஓட்டுகளும் எடுத்ததனுடைய பின்னால் annamalaiயினுடைய கடுமையான ஒரு உழைப்பு இருக்குது. அதிமுக கூட்டணியை உதறி தள்ளுறதுக்கு அவர் காரணமாக இருந்துட்டாலும் கூட அதிமுக அதனோடு ஏற்பட்ட முரண் அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டில் பாஜக தான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வலுவான ஒரு பாலிடிக்ஸை annamalai பண்ணிட்டு தான் இருந்தார். ஆனால் annamalaiகிட்ட வைக்கக்கூட்ட மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, annamalai ஒரு தான் தோன்றித்தனமான அரசியல் பண்ணுறாரு, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் இல்லை, கூட்டணி கட்சியவே அவர் அடிக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபட்டது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் பாஜகவினுடைய அவர் கிரேடில் இருக்கக்கூடிய அல்லது அவரை ஒத்த வயதுடையவர்களாக இருக்கக்கூடிய, அவரை தாண்டின வயதுடையவர்களாக இருக்கக்கூடிய கட்சியில் ரொம்ப சீனியர்களை கூட அவர் மதிக்கிறது இல்லை, அவர்களை கூட ஓரங்கட்ட ஆரம்பித்தார் அப்படின்னு அதுக்கு கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் பல உதாரணங்களும் முன்வைக்கப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தன்னோட ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணாங்க. அவங்க தொடர்ச்சியாக அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்திருந்தாலே கணிசமான இடம் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டை பொதுவெளியில முதன் முதல்ல எழுப்பியிருந்தாங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாமல் அன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அமித்ஷா அவர்களை சந்தித்த annamalai, அது வரைக்கும் அந்த பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் annamalai என்ன சொன்னாலும் அதை கட்சி தலைமை நம்பிட்டு இருந்துச்சு. ஏன்னா அவர் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து அந்த கிரேடெல்லாம் விட்டுட்டு கட்சியினுடைய ஆக்டிவிட்டிஸ்க்காக வந்தவர். இது எல்லாத்துக்கும் மேலே annamalai வந்து மிக முக்கியமாக ஒரு விஷயத்த டெல்லி தலைமையிட்ட சொல்லிட்டே இருந்தார். அதிமுகவே மூணாவது இடத்துக்கு போயிருச்சு, நம்ம தான் ரெண்டாவது இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கோம், அது மட்டும் இல்லாமல் ஐந்து சீட்டு நம்ம நிச்சயமாக ஜெயிப்போம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு annamalai. ஆனால் அவர் சொன்ன எதுவும் படியுமே நடக்கலை. ரிசல்ட்டில் அதிமுக வலுவில்லாத வேட்பாளர்களை விட்டே இருபது சதவீத ஓட்டு எடுத்திருந்தாங்க. ஸோ இதையெல்லாம் வைத்து தான் அவங்க ஒரு கால்குலேஷன் போட ஆரம்பித்தாங்க. annamalai சொல்கிறது எதுவுமே பெருசாக உண்மையாக நடக்க மாட்டுது, கிரவுண்ட் ரியாலிட்டியாக நடக்க மாட்டுது. இந்த நேரத்தில் தான் நிர்மலா சீதாராமன் அவர்களோடும் அவருக்கு நிறைய முரண்கள் ஏற்படுது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னைக்கு வந்திருக்காங்கன்னா சென்னையில் இருந்துக்கிட்டே கூட annamalai போய் சந்திக்கிறது இல்லை. கோயம்புத்தூரில் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அதாவது அவர் ஜிஎஸ்டி பற்றி ஒரு ஜாலியாக மக்கள் பிரச்சனையை கொண்டு போய் செல்ற விதமாக, வணிகர்களுடைய பிரச்சனையை சொல்கிற விதமாக நிர்மலா சீதாராமன்ட்ட பேசுகிறாரு. அடுத்த நாள் அதுக்கு போய் அவர் வருத்தம் தெரிவிக்கிறார். அந்த வருத்தம் தெரிவித்த காணொலியை எடுத்து பரப்புனதுல annamalai தம்பிகளோட பங்களிப்பு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டும் தலைமை கிட்ட இருந்துச்சு. அதெல்லாம் மட்டும் இல்லாமல் சென்னைக்கு ட்ரெயினில் இருந்து வந்துட்டு இருந்த ஒரு பணம் தொகை நான்கு கோடி ரூபாயை வந்து ஒரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு போலீஸ் துறை கைப்பற்றியிருந்தாங்க தேர்தல் நெருக்கத்தில். அது குறித்த தகவல்களை போட்டு கொடுத்ததுல annamalai அவர்களுடைய டீம்ல இருந்த சிலருக்கு மிக முக்கியமான பங்களிப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் டெல்லி தலைமைக்கு புகாராக போச்சு. இதில் எதெல்லாம் உண்மை எதெல்லாம் உண்மை இல்லை என்பது நம்ம ஒரு யூடியூப் சேனல் என்பதை தொடர்ந்து ஒரு ஊடகவியலாளராக இதன் உண்மகத்தன்மை குறித்தோ நம்பகத்தன்மை குறித்தோ இப்படியெல்லாம் கூறப்படுகிறது அப்படிங்கக்கூடிய தகவலை மட்டும் தான் நம்ம இதில் முன்வைக்கிறோம், உறுதியாக எதையும் சொல்லலை. ஸோ இப்படியான காலகட்டத்தில் annamalai மேலே கொஞ்சம் இறங்கு முகமாக தலைமைக்கிட்ட ஒரு அழுத்தம் இருந்து வந்துச்சு. இந்த நேரத்தில் யாரை மாநில தலைவராக போடுறதுன்னா அவங்க வந்து பொதுவாக வந்து ஒரு சோசியல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெத்தடை பண் பண்ணி பார்ப்பாங்க. அதாவது ஒவ்வொரு ஜாதிக்கும் பிரதிநிதித்துவம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பதவி வந்து இன்னைக்கு annamalai counter சமூகத்தை சேர்ந்தவருக்கு இருக்குது, அதுக்கு முன்பு எல்முருகன் அவர்களுக்கு இருந்துச்சு, அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அதற்கு முன்பாக பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவுகளில் வரக்கூடிய நாடார் சமூகத்தை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த பதவி யாருக்கு வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் சமூகத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நயினார் நாகேந்திரனுடைய பெயர் இருக்குது. அதில் ரெண்டு வகையான காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று, நயினார் நாகேந்திரன் அதிமுகல இருந்து வந்தவர். ஸோ அவரை போடுறப்ப அதிமுக பாஜக ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்மூத் டீலிங் இருக்கும். அந்த ஸ்மூத் டீலிங் வந்து அதிமுக பாஜக இருதரப்பு உறவுக்குமே ரொம்ப வலு சேர்க்கும் அப்படிங்கிறதுனால இதை வந்து காய் நகர்த்தல்களாக செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. annamalai ஒரு மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இதன் மூலமாக பிரகாசமாக இருந்திருக்கு. annamalaiயை பொறுத்தவரை மீண்டும் மீண்டும் என்ன நம்பிட்டு இருந்தார்னா நம்ம முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கக்கூடியதை ஆழமாக நம்பிட்டு இருந்தார். இப்படியான காலகட்டத்தில் தான் annamalai மாற்றப்பட இருக்கிறார். பார்க்கலாம் annamalai மாற்றப்பட போகிறாரா அல்லது இந்த சூழலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.